இந்த சமூகத்தில் வந்து இந்த மக்கள் இந்திய நாட்டில் வந்து நோய்கள் எப்படி ஒரு பிரச்சனையோ, குற்றங்கள் எப்படி ஒரு பிரச்சனையோ, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் எப்படி ஒரு பிரச்சனையோ, அது மாதிரி இந்த பார்ப்பனியம் என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மூட நம்பிக்கை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணமாக இருப்பது இந்த பார்ப்பனியம் என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நோய்களை எப்படி குணப்படுத்துகிறோம்னு மக்களை வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்களோ, நோயால் எப்படி அவஸ்தைப்படுறாங்களோ அது மாதிரி இந்த பார்ப்பனியத்தால் வந்து மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. பார்ப்பனர்கள் உருவாக்கின அந்த மூட நம்பிக்கையால் வந்து அதுதான் வந்து பார்ப்பனியம் என்பது. அதனால் கடந்த காலங்கள்லேருந்து இன்றைய காலம் வரைக்கும் இதிலேருந்து மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படு. இதை எப்படி சரி பண்ணுறோம்? நோயை குணப்படுத்திடலாம். அந்த பார்ப்பனியத்திலேருந்து எப்படி தப்பிப்பது? நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா நோயிலேருந்து விடுபடணும். பார்ப்பனியத்திலேருந்து மூட நம்பிக்கையிலேருந்து விடுபட்டு விட வேண்டும். இந்து மதத்திலேருந்தே விடுபட்டு விட வேண்டும். இந்து மதத்திலேருந்து விடுபட்டு இன்னொரு மதத்துக்கு போயிடலாமா? அங்கேயும் அது ஒரு பிரச்சனை தான். அதாவது வந்து நம்ம இந்து மதத்துலேருந்து ஒட்டு மொத்தமாக மதத்திலிருந்தே விடுபட்டு விட்டால் நம்ம இந்த மாதிரி பார்ப்பனியத்திலிருந்து, பார்ப்பனியம் ஏற்படுத்திய மூட நம்பிக்கைகளிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். ஏன்னா நோய் மாதிரி தான், அதுவும் குற்றங்கள் மாதிரி தான், ஒரு அந்த அளவுக்கு ஒரு அழிவை தரக்கூடியது. நோய் எப்படி நமக்கு வந்து பெரிய இடையூறாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வந்து பார்ப்பனர்கள் ஏற்படுத்திய மூட நம்பிக்கைகளான அந்த பார்ப்பனியம் என்பதற்குள்ள அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. அதுலேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். வெறும் நோயிலேருந்து மட்டும் பாதுகாத்துக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் இந்த பார்ப்பனியத்திலேருந்தும் நாம் நம்மை பாதுகாத்து, இதுவும் ஒரு பிரச்சனை தான் இந்த சமூகத்தில். இது எப்படி இந்த பார்ப்பனியத்தை எப்படி ஒழிச்சிருக்கணும்னா அதுக்கு வந்து என்ன ஆரம்ப காலகட்டங்களிலே வந்து அவங்க ஒரு ஆயிரக்கணக்கான 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய வேலையை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த பார்ப்பனியத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நோயாலையும் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, குற்றங்களாலையும் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதே மாதிரி பார்ப்பனியத்தாலையும் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அந்த பார்ப்பனர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். விவசாயம் நிலத்தில் இறங்கி நீங்கள் விவசாயம் பண்ணணும் கண்டிப்பாக, அது கட்டாய நடைமுறையாக மாற்றியிருந்தால் அவர்கள் விவசாயம் பண்ணி இந்த மக்களோடு மக்களாக கலந்திருப்பார்கள், தங்கள் அடையாளங்களை இழந்திருப்பார்கள். இந்த வெயிலில் இறங்கி நிலத்தில் இறங்கி வெயிலோடு கலந்து இந்த மழையோடு கலந்து நிலத்தில் இறங்கி விவசாயம் பார்த்துருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு கருப்பு நிறமாக மாறியிருப்பார்கள். வெள்ளை நிறத்தை பாதுகாப்பதற்காக தான், வெள்ளை நிறம் தான் மக்களிடம் வந்து நமக்கு வரவேற்பை பெற்றுத் தருகிறது. பார்ப்பனர்கள் வந்து வெள்ளையாக இருக்கிறாங்க. உடனே அதை பார்த்த உடனே கருப்பு நிறத்தில் உள்ள மற்ற மக்கள்லாம் அவங்கள வியந்து பார்க்குறாங்க. ஏதோ வெள்ளை எப்படி இவங்க மட்டும் வெள்ளையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்க்குறாங்க. அந்த வெள்ளை நிறத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் அவங்க வந்து வயல்லையும் இறங்குறது கிடையாது, விவசாயமும் பண்ணுறது கிடையாது. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க விவசாயமே பண்ணதில்லை பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமாக, எவ்வளோ வந்து ஆச்சரியமான விஷயம். எந்த அளவுக்கு வந்து நுட்பமாக யோசித்து அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. அப்போது அவங்கள வந்து இந்த மக்களோட ஒன்றி விடக்கூடாது, இந்த மக்களிடம் வந்து தன்னை வேறுபடுத்துவது தங்களுடைய நிறம் தான், அந்த நிறத்தை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், விவசாயம் பண்ணக்கூடாது, நிழல்லையே வேலை பார்க்கணும். அதுக்கு ஒரு வேலையை இவங்களாவே உருவாக்குறாங்க, இவங்களாவே கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் வந்து மூட நம்பிக்கைகள். இந்து மதம் என்பது அதுதான், இந்து மதத்தை அடிப்படையாக கொண்ட மூட நம்பிக்கைகள்.
அப்போது இவங்களை வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நீ கண்டிப்பாக விவசாயம் பண்ணியே ஆகணும்டா, கட்டாயமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விவசாயம் பண்ணுறதுக்கு கட்டாயப்படுத்தியிருந்தா அவங்க வந்து வேறு எந்த இதான் வேறு நீ பூசாரி அந்த மாதிரியான தொழில் எதுவுமே நீ பண்ணக்கூடாது, விவசாயம் பண்ணிவிட்டு நீ இந்த இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, விவசாயம் பண்ணிவிட்டு நீ இந்து மத சடங்குகளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, விவசாயம் தான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனை கட்டாயப்படுத்தியிருக்கணும். அவங்கள கட்டாயப்படுத்தியிருந்தால் அவங்க வந்து மற்ற மக்கள் மாதிரி நிலத்தில் இறங்கி வெயிலோடு மழையோடு கலந்து அவங்க விவசாயம் பண்ணி கருப்பு நிறமாக மாறியிருப்பார்கள். நல்லவங்களாகவும் இருப்பாங்க, நல்ல பண்பு வந்திருக்கும். ஒரு நேர்மையாக வாழணும், அறம் வழியில் வாழ வேண்டும், மக்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு ஒரு கொள்கைப்படி வாழ வேண்டும், அந்த மாதிரி வந்திருக்கும். இந்த சாதி என்கிற இதெல்லாம் ஏற்பட்டிருக்காது. அதனால் அது வந்து ஆரம்பத்திலே நம்ம சரி செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ கூட சரி செய்யலாம். இப்போ வந்து ஜாதியை ஒழிச்சிட்டா போதும், அந்த சாதி சான்றிதழை ஒழித்து விட்டால் போதுமானது. பொருளாதார அடிப்படையில் அவங்க எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மோசமாக இருக்காங்களா அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க. அல்லது கல்வியை வந்து கல்வி, மருத்துவம் இது எல்லாத்தையும் வந்து கட்டணம் இல்லாமல் கொடுங்க. தனியார் என்பது இல்லாமல் கட்டணம் இல்லாமல் கல்வியை கொடுத்துட்டாலே இடஒதுக்கீடுக்கான அவசியமே இல்லாமல் போகுது. இடஒதுக்கீடு ஏன் கல்வியில் இடஒதுக்கீடு ஏன் கல்வியில் அதுக்கு சாதி பயன்படுகிறது? கல்வியவே நீ கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால், அனைத்து தரப்பினருக்கும் கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால் அப்போ இடஒதுக்கீடு தேவையில்லை தானே. வெளியே முன்னேறிய நாடுகளில் அதான் நடக்குது. ஜப்பான் நாட்டில் அதான் நடக்குது, பிரான்ஸில், ஜெர்மனியில், அமெரிக்காவில், எல்லா நாட்டிலையும் வந்து கல்வியை வந்து கட்டணம் இல்லாமல் தான் கொடுக்கிறார்கள். அதுவும் பயங்கர, இன்னும் இங்கே இருக்கிற தனியார் பள்ளிகள் கூட அவ்வளோ முன்னேறிய கட்டமைப்புகளை கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய பயங்கரமான வசதியை வந்து அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் கட்டணம் இல்லாமல் கொடுக்குது கல்வியை. அங்கே இருக்கிற பள்ளிகளும் சரி கல்லூரிகளும் சரி அவ்வளோ உயர்தரமாக இருக்குது. அதை கட்டணம் இல்லாமல் கொடுக்கிறார்கள் அந்த மக்களுக்கு. அப்படி இங்கே கொடுத்துட்டா சாதியே தேவையில்லைல்ல. நீ கல்வியில் உள்ள இடஒதுக்கீட்டை காரணம் காட்டி தானே நீ வந்து சாதியை நியாயப்படுத்துகிற. அப்போ கல்வியவே நீ கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால் அதன் பிறகு வருகிற அந்த வேலைவாய்ப்பில் கூட இடஒதுக்கீடு என்பது தேவையில்லை. படிப்பதே இங்கே எளிது அப்படிங்கும்போது அடுத்து வேலைவாய்ப்பு என்பது எளிது. அதனால் பொருளாதார அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு கொடுக்கணும், இடஒதுக்கீடை கொடுக்கணும். பொருளாதார கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால் பொருளாதார அடிப்படையில் கூட நீங்கள் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடஒதுக்கீடுங்கிற நடைமுறையே தேவையில்லை. நீ கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால், மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுத்து விட்டால் இடஒதுக்கீடு என்பதே எந்த ஒரு வழியிலும் தேவையே இல்லை. அப்படி அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாக்கா வந்து இந்த சாதியை வந்து ஒழிச்சிடலாம். சாதியை ஒழிக்கிறதுக்கு ஒழிச்சிட்டா அதுக்கு மாற்று நடவடிக்கை என்ன, மாற்று தீர்வு என்ன, இங்கே உள்ள பிரச்சனைகளுக்கு மாற்று தீர்வு என்ன? சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு இல்லைன்னா பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தேவையில்லை. கல்வியை வந்து கட்டணம் இல்லாமல் கொடுத்து விடு, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுத்து விடு. அப்புறம் வந்து மக்கள் இடஒதுக்கீடு என்பதே எந்த ஒரு வழியிலும் தேவையில்லைன்னு. அப்புறம் சாதியை ஒழிச்சாச்சுனாக்கா இங்கே இருக்கிற பெரிய நோய்களை போன்று நோய்கள் எப்படி பெரிய பிரச்சனையாக இருக்கோ அது மாதிரி பார்ப்பனியமும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் வந்து அதை எல்லாத்தையும் ஒழிச்சிடலாம். சாதி அனைத்துமே பார்ப்பனியம் மட்டும் ஒவ்வொன்றும் உயர்ந்த சாதின்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட எம்பிசி, பிசி எல்லாமே வந்து அந்த பார்ப்பனரோட மனநிலைப்படி தான், பார்ப்பனரோட அந்த மனநிலை தான் இவங்ககிட்டயும் இருக்குது. தனக்கு கீழே உள்ளவர்களை தாழ்ந்த சாதி, தன்னை உயர்ந்த சாதியாக நினைத்து கொள்வது, இதே மனப்பான்மை தான். ஒரு பார்ப்பனர்களுக்கு என்ன மனப்பான்மை இருக்கோ, தாங்கள் உயர்ந்த சாதி அப்படிங்கிற மனப்பான்மை அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு எம்பிசிக்கோ, ஒரு கவுண்டருக்கோ, ஒரு வன்னியருக்கோ, ஒரு தேவருக்கோ அப்படி தான் இருக்குது. தாங்கள் தங்களை விட கீழான சாதி என்ன இருக்குன்னு எட்டி பார்க்குறான். தனக்கு மேல் உள்ளவர்களை பார்க்காம தனக்கு கீழே உள்ளவர்களை பார்த்து அவர்களை விட நான் உயர்ந்த சாதி அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறாங்க. இப்போ பள்ளிக்கூடத்தில் ரேங்க் கார்டு கொடுக்கும்போது ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்குறவனுக்கு எல்லாத்தையும் விட நாம தான் ஃபஸ்ட்டுன்னு நினப்பு இருக்கும். அதுவே செகண்ட் ரேங்க்காரனுக்கு வந்து மூணாவது ரேங்குன்னு நமக்கு கீழே 3 4லாம் இருக்குது, அதனால் நம்ம ரெண்டாவது ரேங்கு, அதில் அவன் சந்தோஷப்பட்டுப்பாங்கள்ல. அதே மாதிரி மூணாவது ரேங்க் உள்ளவன் நாலாவது ரேங்கு, அஞ்சாவது ரேங்க் உள்ளவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுப்பாங்களா. அதே மாதிரி தான் இந்த சாதி வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த உயர்வை வந்து உயர்வில் திருப்தி அடைகிறாங்க. ஒரு கவுண்டருக்கோ வன்னியருக்கோ தேவருக்கோ தங்களுக்குன்னு ஒரு உயர்வு இருக்குல்ல சாதியில், அதை நினச்சி திருப்தி அடைகிறாங்க. பரவாயில்ல, நமக்குள்ளேயே 4-5 சாதி இருக்குது, அப்போ எல்லாத்தையும் விட உயர்வான சாதியில் நான் முதல் ரேங்கு, நான் ஃபஸ்ட் ரேங்குன்னு சொல்லிட்டு இந்த பிராமணர்கள் அங்கே போய் மேலே உட்காந்துருக்காங்க. அதனால் வந்து சாதியவே ஒழிச்சிடணும். இந்த மாதிரி மனப்பான்மையவே ஒழிச்சிட்டாக்கா சாதி சான்றிதழே வந்து விருப்பப்படு முதல்ல வந்து நீ ஒட்டுமொத்தமாக ஒழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சாதி பற்றோடையும் சாதி வெறியோடையும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் சாதியை வந்து நீ எடுத்தெடுப்பில் என்ன பெரிய விளைவுகள்லாம் ஏற்படும், பெரிய கலவரங்கள்லாம் கூட ஏற்படும். அதனால் வந்து சாதியோடு இருக்கிறவங்க இருந்துட்டு போ. சாதி பற்றோடையும் சாதி மீது எனது சாதி எனது உயிர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ சாதியோடே இருந்துக்கப்பா. ஆனால் இல்லாதவங்க என்ன மாதிரியான ஆட்கள், எனக்கு சாதி பற்றே கிடையாது, நான் எதுக்கு அந்த சாதியில் இருக்கணும்? யாராவது நீ என்ன சாதின்னு கேட்டால் நான் அந்த சாதி மீது நம்பிக்கையே இல்லாத அந்த அடையாளத்தை தான் நான் வந்து சான்றிதழாக கொடுக்க வேண்டியது இருக்குது, சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் சாதி மீது பற்று இல்லாத என்னை போன்றவர்களுக்கு சாதியில் இல்லாதவர் என்கிற சான்றிதழை கேட்டால் உடனே கொடு. நான்லாம் விண்ணப்பிச்சிட்டேன், விண்ணப்பிச்சிட்டா கூட அந்த விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டார்கள். திரும்பவும் விண்ணப்பிக்க போகிறேன். சாதி மதத்தில் இல்லாதவர் என்ற சான்றிதழை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிருக்கேன். முடிஞ்சால் கோர்ட்டு கூட போகலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கேன். நிறைய வேலைகளுக்கு இடையில இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சாதி மதத்தில் இல்லாதவர் என்ற சான்றிதழை கேட்பவர்களுக்கு நீ கொடுத்து விட்டால் அப்போவே வந்து இந்த சாதியை எளிதாக ஒழித்து விடலாம். அது மாதிரி நீ எந்த மதத்தில் மாற வேண்டும் என்றாலும் எளிதாக மாறலாம். விண்ணப்பித்தால் உடனே மாறிடலாம். நீ இந்து மதத்திலேருந்து புத்த மதத்திற்கோ, புத்த மதத்திலேருந்து மீண்டும் இந்து மதத்திற்கோ எப்படி வேணாலும் மாறிக்கலாம். அந்த மாதிரி கூட ஒரு அதெல்லாம் வந்து இந்த மத சிந்தனையை, மதவெறியை நீர்த்து போக செய்துவிடும். அப்புறம் வந்து நீ மதத்தில் இல்லாதவர் என்ற சான்றிதழ் கூட எளிதாக பெறலாம். விண்ணப்பித்தால் போதும், வீட்டிலிருந்தே விண்ணப்பித்தால் போதும், உன்னை தேடி அது வரும். உனக்கான சான்றிதழ் உன்னை தேடி வரும். ஒரு 100 ரூபா கட்டி இது எனக்கு வந்து மதம் சாதி மதம் மற்றவர் என்ற சான்றிதழை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அது வந்து அவர்களை தேடி அவர்கள் வீட்டுக்கே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நடைமுறை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். விருப்பப்பட்டவர்களுக்கு நீ உனக்கு விருப்பம் இல்லையா, எனக்கு சாதியை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா, நீ சாதிக்குள்ளே இருந்துக்கோ. இப்படி வந்து அப்போ சாதி மதமற்றவர் என்கிற அந்த அந்த எண்ணத்தில் நம்பிக்கை உடையவர்கள் இருக்காங்களோ, சாதி மற்றும் மதம், சாதிகள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், அவர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். அப்போ தான் தெரியும் மதத்தின் மீது சாதி மீது பற்றுடையவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, தேவர் எத்தனை பேர் இருக்காங்க, கவுண்டர் எத்தனை பேர் இருக்காங்க, வன்னியர் எத்தனை பேர் இருக்காங்க, பிராமின் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கவுண்டருக்குள்ளேயும் தேவருக்குள்ளேயும் சாதி மீது நம்பிக்கை இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு பிராமணர்களுக்குள்ளே கூட சாதி மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பிராமணர்கள் எல்லாருமே வந்து சாதி மீது நம்பிக்கை உடையவர்களாக இல்லை. இந்த மாதிரி உயர்ந்து சாதி ரீதியாக மக்களை வந்து உயர்வு தாழ்வு பாராட்டுகிற மனப்பான்மையோடு தான் எல்லா பிராமணர்களும் இருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லா சாதியிலையும் வந்து முற்போக்கு சிந்தனை உடையவர்கள், மனிதத்தன்மை உடையவர்கள், மனிதநேயம் உடையவர்கள், மனுஷங்களை மனுஷங்களாக பார்க்கறது அந்த மனப்பான்மை உடையவர்கள் எல்லா சாதியிலையுமே இருக்காங்க. இஸ்லாம் மதத்தில் கூட இஸ்லாம் மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்காங்க. இந்து மதத்தில் கூட இந்து மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் நிறைய இருக்காங்க. அதனால் அவங்க உணர்வுகளுக்கும் அவங்களுக்கு இருக்கிற கருத்துக்கும் கொள்கைக்கும் ஒரு அங்கீகாரம் கொடு, ஒரு அடையாளத்தை கொடு, சாதி மதமற்றவர் என்கிற சான்றிதழை கொடு. அப்போவே கண்டுபிடிச்சிடலாம் எத்தனை பேர் சாதியில் இருக்காங்க, எத்தனை பேர் சாதி மதத்தில் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் சாதி மதத்தில் இருக்கிறார்கள், எத்தனை பேர் மதம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் எளிதாக கண்டுபிடித்து, ஓ இத்தனை சதவீத பேர், அப்போ நம்ம வந்து அப்போ சாதிங்கிறது வந்து சாதி மதம் என்பது சாதி மத பற்று என்பது இவ்வளோ பேர் தான் இருக்காங்க, அப்போ இதை ஈஸியாக ஒழிச்சிடலாமே, கொஞ்சம் பேர் தானே இருக்காங்க, இப்போ நிறைய பேர் சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை கண்டுபிடிச்சிட்டாவே நம்ம எளிதாக வந்து சாதி மதத்தில் உள்ளவர்களை சிறுபான்மையினராக மாற்றி அதன் பிறகு அதை எளிதாக ஒழித்து விடலாம். இப்படி ஒழிச்சிருந்தா இந்த பார்ப்பனியம் என்கிற அந்த அதுவே ஒரு நோயாக இருக்கிறது. பார்ப்பனியம் மட்டும் கிடையாது. பார்ப்பனியம்ங்கிறது வந்து அந்த என்னது, தன்னை உயர்ந்த சாதியாக நினச்சி தனக்கு கீழே உள்ளவங்களை தாழ்ந்த சாதியாக நினைக்கிற அந்த மனப்பான்மை தானே பார்ப்பனியம். அப்படின்னா அப்போ அது கவுண்டர்கிட்டையும் இருக்குது, அது தேவர்கிட்டே இருக்குது, அது வன்னியர்கிட்டே இருக்குது, நாடார்கிட்டே இருக்குது, முதலியார்கிட்டே இருக்குது, செட்டியார்கிட்டே இருக்குது. தனக்கு கீழே உள்ள சாதியினரை ஒப்பிட்டு தன்னை உயர்ந்த சாதியாக கருதி ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு அதற்குரிய மரியாதையை எதிர்பார்த்துக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்குது, இந்த நாட்டில் வாழ்கிறது. தனக்கு தாழ்ந்த சாதியினரோடு எந்த சம்மந்தமும் வச்சுக்கூடாது, ஒரு டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணணும், அதன் மூலம் தனது உயர்வை தக்க வச்சுக்கணும், சாதி அடிப்படையில் நமக்கு கிடைக்கிற அந்த உயர்வை தக்க வச்சுக்கணும். ஆக அந்த பார்ப்பனியம் என்பது நான் பார்ப்பனர்கள் மட்டுமே வந்து சொல்லலை, அது எல்லா சாதியுமே ஒரு நோய். நோய்களை போன்று குற்றங்களை போன்று சாதி மனப்பான்மையும் அந்த உயர்ந்த சாதி, தாங்கள் வந்து உயர்ந்த சாதி என்கிற மனப்பான்மையும் ஒரு நோயாகவே இங்கு உள்ளது. அது வந்து பிராமணர்கிட்டே இருக்குது, கவுண்டர்கிட்டே இருக்குது. தாங்கள் வந்து உயர்ந்த சாதி என்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, சாதி அடிப்படையில் ஒரு உயர்வை பெற்றுவிட்டோம் என்கிற மனப்பான்மை. எந்த வித தகுதியுமே இல்லாமல் நீ வந்து திருடுவ, உன்கிட்ட நல்ல பண்பே இருக்காது, ஆனால் உன்னுடைய சாதியை வச்சு நீ உயர்ந்து விட்டாய் என்று நீ நினைக்கிறல்ல, நீ வந்து உன்கிட்ட நல்ல பண்பே கிடையாது, நீ படிச்சிருக்கவும் மாட்ட, வேலை வெட்டி கூட அதிகமாக வேலை கூட உனக்கு சரியான வேலை கூட இருக்காது. ஆனால் உன்னை விட நீ சாதி அடிப்படையில் உன்னை விட தாழ்ந்த சாதியினரோடு ஒப்பிட்டு தான் உயர்ந்து விட்டோம், தான் சாதி வந்து என்னை வந்து எந்த தகுதியுமே இல்லாமல் உயர்த்தி விட்டது, எனக்கு வந்து படிப்பு கிடையாது, நல்ல பழக்க வழக்கம் கிடையாது, உடம்புல வந்து ஆரோக்கியம் கிடையாது, இந்த மாதிரி வேலை வெட்டி கூட சரியாக, வருமானம் கூட சரியாக கிடையாது. ஆனால் என்னுடைய சாதி வந்து என்னை உயர்த்தி விட்டது. சாதி அடிப்படையில் நான் பிற சாதியோடு உயர்ந்தவராகிவிட்டேன், எனக்கு கீழே தாழ்ந்த சாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியை வந்து சாதி மனப்பான்மை, சாதி வெறி உடைய அத்தனை பேருக்குமே இருக்குது. அதனால தான் வந்து சாதி வெறியை கையில் எடுக்கும்போது பிராமணர்கள் வந்து மென்மையான முறை, ஒரு மாதிரி நுட்பமான முறையில் மூளையை யோசித்து ஒரு பிரச்சனைன்னு அதை அடிதடிக்கெல்லாம் களத்தில் இறங்கிலாம் போய் சண்டை போடுறது கிடையாது. ஆனால் மற்ற சாதியினர் வந்து கையில் ஆயுதங்களை எடுக்கிறாங்க. இதான் ரெண்டு வன்முறை. ஒரு சாதி வரி வந்து நுட்பமான முறையில் கையாள்வது இந்த பிராமணர்களுடைய வேலை இருக்குது. மற்ற சாதியினர்லாம் எப்படி கையாளுறாங்கன்னா, கவுண்டரோ வன்னியரோ நாடாரோ தேவரோ எப்படி கையாளுறாங்கன்னா நுட்பமான வன்முறை மூலமாக, அடிதடி மூலமாக அந்த மாதிரி கையாளுறாங்க. இப்போ வந்து பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய உயர்வை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா படித்து முன்னேறி போகிறாங்களோ அதே யுக்தியும் எல்லா ஜாதியிலுமே இருக்குது. எல்லா சாதியிலுமே அதே பண்பும் இருக்குது. ஆனால் சாதி மனப்பான்மையோடு தான் அவங்க வந்து அந்த அந்த படிப்பை கையில் எடுக்கிறாங்க. தன்னை உயர்ந்த சாதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த படிப்பையும் உதவியாக வச்சுக்கிறாங்க. அதாவது தன்னை இங்கே ஏன் படிக்கிறாங்க, எல்லா சாதியும் இப்போ படித்தா கூட அந்த சாதி மனப்பான்மையோடு தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்போ படிச்சிருக்காங்களா, என்ன நோக்கத்தோடு படித்தாங்கன்னா தனது உயர்வை தக்க வச்சுக்கணும், தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த கல்வியின் உதவியை நாடுகிறார்கள். நான் வந்து உயர்ந்த சாதியாக இருந்தேன், நான் ஒரு நாடாராவோ தேவராவோ முதலியாராவோ இருந்தேன். இன்றைக்கி வந்து இப்போ பிராமணர்கள் எப்படி தங்களுடைய உயர்வை தக்க வைத்துக் கொள்வதற்காக படித்தாங்களோ, படித்து உயர் பதவிக்கெல்லாம் போனாங்களோ, உயர் பதவிக்கு போனாலும் அந்த பிராமணர் என்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கணும். எல்லா இடத்துலையும் நம்ம உயர்வான இடத்துல இருக்கணும், அரசியலும் சரி, எல்லா ஆட்சி நிர்வாகத்துலையும் சரி உயர்வான இடத்துல இருக்கணும். அதே சிந்தனை என்னோட பிற சாதியினரும் என்ன பண்ணுறாங்க, தேவர் முதலியார் நாடார் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, படிப்பை உதவியாக எடுக்கிறாங்க. அதாவது உயர்வை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தாங்கள் உயர்ந்த சாதி என்கிற எண்ணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதன் மூலம் கிடைக்கிற சமூகத்தில் கிடைக்கிற மரியாதை, ஒரு பயம், இதெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்காக கல்வியோட உதவியை நாடுறாங்க, படிப்போட உதவி. அதனால் படித்தாலும் இவங்களுக்கு அந்த சாதி வெறி ஏன் இருக்குதுன்னா, இந்த சாதி வெறியை காப்பாற்றுறதுக்காக தான், அந்த சாதியினால் ஏற்படுகிற அந்த உயர்வை காப்பாற்றுவதற்காக தான் இவங்க படிக்கிறாங்க. எப்படி பிராமணர்கள் ஏன் படிக்கிறாங்கன்னா, அந்த சாதியினால் ஏற்பட்ட அந்த உயர்வை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் படிக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிற சாதியினரும் ஏன் படிக்கிறாங்கன்னாக்கா, அந்த சாதியினால் ஏற்படக்கூடிய அந்த உயர்வை பாதுகாக்கணும், தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து படிச்சுட்டா வந்து படிச்சுட்டா கூட ஏன் எங்கள் சாதி வெறி ஏன் இருக்குதுன்னா, அவங்க படித்ததனோட நோக்கமே அப்படி தான் இருக்குது. அவங்க ஏன் படித்தாங்க, என்ன நோக்கத்தோடு படித்தாங்க என்பதற்கு அதோட நோக்கமே வந்து அந்த சாதியினால் ஏற்பட்ட உயர்வை தக்க வைத்துக் கொள்வது. அதனால தான் வந்து எவ்வளோ தான் படித்தாலும் அந்த சாதி வெறி அவங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. அதனால் உண்மையான கல்விங்கிறது எதுனாக்கா, இருக்கிற எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு எது தப்பு, எது சரி, எது மூட நம்பிக்கை, எது சரி தவறு அப்படின்னு ஆராய்ஞ்சு அதுலேருந்து நம்ம விடுவித்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து உண்மையான ஒரு உயர்வு, உண்மையான கல்வி. அதனால் வந்து இப்போ எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும், சாதியை கேள்வி கேட்கணும். ஏன் இப்போ நோயிலேருந்து விடுபடணும். நோயிலேருந்து விடுபடணும்னு நினச்சாலே நீ இந்த சாதியிலேருந்து விடுபட்டுருவ. ஏன்னா அந்த சாதியும் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா சாதி மனப்பான்மை என்பது உனக்கு வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துகிற வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணமாகிறது. சாதி மனப்பான்மை என்பது குற்றங்கள் சாதியை அடிப்படையாக கொண்ட நிறைய கலவரங்கள், குற்றங்கள் நடைபெறுவதற்கு சாதி ஒரு காரணமாக இருக்கிறது. குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கும் காரணம். சாதி மனப்பான்மை இருக்கிறதுனாலே அதனை அடிப்படையாக கொண்டு இந்த குற்ற உணர்ச்சியும் இருக்கும். சாதி உயர்வை பாதுகாத்துக் கொள்வதற்காக குற்றங்களில் ஈடுபடுவதற்கு கூட எல்லாரும் தயாராக தான் இருப்பாங்க. சாதியை பிற சாதியினரை வந்து தாழ்த்தி பேசுகிறது, அப்புறம் வந்து வன்முறையில் ஈடுபடுவது, அடிப்பது, அப்புறம் வந்து காதலை ஏற்க மறுப்பது, காதலிச்சாக்கா பிற சாதியினரோடு காதலித்தால் அதை ஏற்க மறுப்பது, இப்படி சாதி மனப்பான்மை என்பது குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. குற்ற உணர்ச்சி என்பது நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. வன்முறை உணர்ச்சி என்பது நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து சாதியை வந்து முற்றிலும் ஒழிப்பது தான் வந்து. அதனால் கல்விங்கிறது என்னென்னா, நீ படிச்சிட்டாலே நீ வந்து பெரிய ஆளாகிட மாட்ட. உண்மையான நீ பெரிய ஆள் யாருன்னா, நீ எல்லாவற்றிலேருந்து நீ படித்த அப்படிங்கன்னா அதற்கு என்ன அடையாளம்னா, உன்னோட சாதி என்கிற மனப்பான்மை இருக்குதா இல்லைன்னா அப்போ தான் நீ படித்தவன். உன் உடம்புல நோய் இருக்கா இல்லையா, நோய் ஆரோக்கியமாக இருக்க அப்படின்னா நீ படித்தவன். அதுதான் கல்வி, உண்மையான கல்வி. உனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நீ என்ன கற்றுக்கொண்டாய், உனது மனதில் மூட நம்பிக்கை நீங்குவதற்கு நீ என்ன கற்றுக்கொண்டாய், அதுதான் வந்து கற்றுக்கொண்ட கல்வி மூலம் உன்னிடம் மனிதத்தன்மை பாதுகாக்கப்படுகிறதா, மனிதத்தன்மை தக்க வைக்கப்படுகிறதா, மனித நேயத்துடன் நீ இருக்கிறாயா, அதுதான் உண்மையான கல்வி. நான் வந்து ஒன்றாவது படிக்கும்போதும் எனக்கு சாதி புத்தி இருந்தது, மத நம்பிக்கை இருந்தது. அப்புறம் இப்போ எல்லாம் பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டேன். இப்போவும் அதே சாதி நம்பிக்கை, சாதி நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் இன்னும் இருக்குது அப்படின்னா, அப்போ நீ என்னத்தை தான் படித்த? என்னத்தை தான் படிப்புக்கும் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் அது ஏற்படுத்தவே இல்லையே. நீ ஒன்றாவது படிக்கும்போது கூட பள்ளிக்கூடத்தில் ஒன்றை சேர்க்கும்போது நீ இன்ன சாதி இன்ன அப்போது உனக்கு இந்த சாதி நம்பிக்கை இருந்தது, மத நம்பிக்கை இருந்தது. நீ படித்து பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு முதுகலை பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதும் அதே சாதி நம்பிக்கை, அதே மத நம்பிக்கை, அதே மூட நம்பிக்கை எல்லாமே இப்போ உன்கிட்ட இருக்குது அப்படின்னா, அப்போ என்னத்தை தான் நீ படித்த அப்படின்னு ஒரு கேள்வி வரும். என்னத்தை படித்து நீ கிழிச்ச?